பேரா மாநில தமிழ் எழுத்தாளர் சங்க தலைவராக சிவாலெனின் போட்டியின்றி ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அச்சங்கத்தின் ஆண்டு பொதுக்கூட்டத்தை தொடக்கி வைத்து பேசிய பத்துகஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் வரதராஜு புதிய தலைமைத்துவத்தை ஏற்றுள்ள சிவலேனினுக்கு வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார். மேலும் பேசிய முன்னாள் மனிதவள அமைச்சருமான அவர், செயற்கை நுண்ணறிவு பயிற்சி பட்டறை மற்றும் எழுத்தாளர் வாசகர் வட்டம் ஆகிய நிகழ்வுகளை பேரா எழுத்தாளர் சங்கம் ஏற்று நடத்த வேண்டும் என்றார். இந்த இரு நிகழ்வுகளின் மொத்த நிதி செலவுகளை தாம் ஏற்றுக்கொள்வதாக கூறிய சிவகுமார், எழுத்தாளர் சங்கம் என்பது தூரநோக்கு சிந்தனையோடு செயல்பட வேண்டும். குறிப்பாக எதிர்வரும் ஐம்பது ஆண்டுகளில் நம் சமூக நிலைப்பாட்டை நன்கு ஆய்வு செய்து அதற்கான திட்டங்களை வரையறுத்து செயல்படும்படி அவர் அறிவுறுத்தினார். அண்மையில் ஒரு சில நாடுகளுக்கு பணி நிமித்தமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அங்குள்ள தமிழ்ச் சங்கத்தினரின் செயல் நடவடிக்கைகளை காணும் பொழுது வியந்து போனேன். அங்குள்ளவர்கள் தமிழ் மொழியை காப்பதற்கும் இந்து சமயத்தை பின்பற்றி செயல்படுவதற்கும் பல வகையான செயல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது பாராட்டப்பட வேண்டிய விஷயமாகும் என சுட்டிக்காட்டினார். அதே போன்று மலேசிய வாழ் இந்தியர்கள் இங்குள்ள தமிழ் பள்ளிகள், ஆலயங்கள் மற்றும் நமது அடையாளங்களை காப்பதில் பெரும் அக்கறை கொள்ள வேண்டும் என்றும், குறிப்பாக மூடும் அபாய கட்டத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளின் உரிமத்தை கொண்டு அதிகமான எண்ணிக்கையில் புறநகர்களில் வாழும் இந்தியர்களின் இடங்களில் தமிழ் பள்ளிகளை இடமாற்றிக் கொண்டு செல்ல வேண்டும் என ஆலோசனை கூறினார். இந்நிகழ்வின் முத்தாய்ப்பு அங்கமாக எழுத்துத் துறையில் சிறந்த அர்ப்பணியை வழங்கி வந்துள்ள மூத்த எழுத்தாளர்கள் மூவர் சிறப்பிக்கப்பட்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.